நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் கார்த்திக் கடத்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம்க்கு தெளிவா புரிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்துக்கெல்லாம் போகல. கார்த்திக் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அப்படின்றத எல்லாத்தையுமே நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். ஆனா அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய சிக்கல். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போயிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா ஒருவேளை இந்த அஞ்சலியாலையும் அந்த எஸ்எஸ்கேவாலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தப்பட்டிருந்தா அதுக்கு என்ன பதில் சொல்ற கார்த்திக் நீ, அதாவது கௌதம் நீயே அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட புரிய வச்சாங்க. அதே சமயம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து நம்ம கார்த்திகை கண்டுபிடிக்கும் போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா தான் இருந்தாரு. ஆனா கடைசியில நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்க வராங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்காகவே முடிவு பண்ணி அந்த ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கார்த்திகோட உயிருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தான ஒரு நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாகவும் கௌதமும் இருந்துகிட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஹைதராபாத் போயிருக்கானா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாங்க. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் இருந்துகிட்டு அதாவது கமிஷனர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து கண்டிப்பா வந்து இங்கதான் எங்கேயாச்சும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் சொன்னதை வச்சு அந்த கமிஷனரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. சிசிடிவிலிருந்து அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்து கிளம்புனது உண்மை, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத் போல அப்படிங்கிறதும் மிகப்பெரிய உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம கமிஷனர் இருந்துகிட்டு கடத்தப்பட்டது உண்மைதான் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அடுத்ததா கொஞ்சம் கொஞ்சமா அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சு இப்போ கௌதமோட வீட்டுக்கு போகாம கார் வேற வழியில போனது, கடைசியில பாதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனது, இந்த மாதிரி பல விஷயத்த வச்சு கமிஷனர் இருந்துகிட்டு அந்த ஃபோன் கடைசியா சிக்னல் எங்க கட் ஆயிருக்கு, எங்க வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா ஒரு குடோன் கிட்ட தான் காட்டுது நம்ம கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் எல்லாருமே அங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது இப்போ இந்த ரவுடிங்க எதுக்காக நம்ம கார்த்திகை அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு உண்மை பல உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகோட ஃபோனை அன்லாக் பண்ணாங்க இல்லையா பேட்டர்ன் போட்டு, அந்த பேட்டர்ன் வந்து போயின்னா இந்த அஞ்சலிக்கு மட்டும் தான் தெரியும். கார்த்திகே டைரக்டா கேட்டுட்டாங்க, இந்த பேட்டர்னை உங்களுக்கு யார் சொன்னது, கண்டிப்பா என்னை சுத்தி இருக்கிறவங்க யாரோ தான் கடத்த சொல்லியிருக்காங்க, உண்மையா சொல்லுங்க, அஞ்சலி தான் வந்து போயின்னா என்னை கடத்த சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தோட கேட்கும் போது தான் வேற வழி இல்லாம எப்படா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அஞ்சலி தான் கடத்தினது அப்படின்றத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதே சமயம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் போலீஸ் டீமோட அங்க என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா கார்த்திக் உயிரோட இருந்தா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீர்த்து கட்ட சொல்லிட்டாங்க. நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்க பார்க்கும்போது மூச்சு பேச்சே இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் உனக்கு எதுவும் ஆகாது, காப்பாத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தன்னோட மடியில போட்டுக்கிட்டு கார்த்திகா கூட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.